வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொளிகள் நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் Astrology முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கை கொள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு எப்படி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் வந்து உருவெடுக்கிறது, அதற்கு நம்மளுடைய பூர்வ புண்ணிய போன ஜென்மத்தில் செய்த பூர்வ புண்ணிய பாவ கர்மா வந்து எப்படி வந்து நம்மளுடைய இந்த பிறவியில் வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுத்து நம் கண் முன்னாடி உருவெடுக்கிறதுங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல நம்ம வந்து மிதுன ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக, எத்தகைய ஒரு காலகட்டமாக, முதல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி வந்து உருவெடுக்கிறது, எப்படி வந்து அடுத்த ஆண்டுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்கு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பன்னெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு பத்தாம் இடத்திலும் கேது நான்காம் இடத்திலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். அதே சமயத்துல சனி வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாகிஸ்தானத்தில் நீடித்திருக்கிறார். ஸோ ஆண்டு கிரகத்தில் எந்த பெயர்ச்சியும் நாமல் பார்க்க போறதில்லை ஜனவரி மாதம். மாத கிரகத்தின் பெயர்ச்சி தான் எப்படி ஒரு அமைப்பு கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய புதன் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திலிருந்து ஈவன் நவம்பர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூன்று நாட்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலே இருக்கிறார். ஸோ இவ்வளவு ஒரு கடந்த ரெண்டரை மாசம் மூணு மாசமாக விருச்சிகத்திலே குருவின் பார்வை பெற்று சில மாற்றத்தை, எதிர்பார்க்காத சில மாற்றத்தை, பணவரவு விஷயங்கள், ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட், சுப முதலீடு, ஒன்று விட்டு ஒன்று வாங்குறது, பண புழக்காட்டம், இதெல்லாத்தையும் ஒரு விசித்திரமாக கொடுத்த புதன், ராசி அதிபதியாகிய புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி நாலாம் தேதி ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனுசுக்கு மாறுகிறார். ஸோ அது ஒரு நல்ல மாற்றம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பண புழக்காட்டங்கள் அப்படி இப்படி போய் பயங்கர விரயங்கள் செய்து கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் எல்லாமே ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும், உண்மையில் நமக்கு இவ்வளவு தூரம் நம்ம செய்த ஒரு முதலீடுகளுக்கும் ஒரு செலவுகளுக்கும் விரயங்களுக்கும் தக்க ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்ல வேணும்னா ஒரு நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி நாலாம் தேதி தை மாசத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியிலிருந்து அந்த பலனை கொடுக்க போகிறார் புதன். சோ என்னதான் புதன் வந்து குருவின் பார்வையிலிருந்து சற்று விலகினாலும் அவர் குரு வீட்டுக்கு தான் போறார், ராசியை பார்க்கிறார். சோ ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது, தன் வீட்டை தன்னை பார்ப்பது ஒரு அற்புதமான பலம். அந்த பலத்தை ஜனவரி பதினாலாம் தேதி ஆகக்கூடிய சூரிய பெயர்ச்சி ஏழாம் இடத்துல இருந்த அந்த சூரியன் எட்டாம் இடத்துக்கு போனாலும் குருவின் பார்வை, குருவின் ஒன்பதாம் விசேஷ பார்வை பெறுகிறார். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத பணவரவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஷேர் மார்க்கெட், கேம்பிளிங், சில கணக்கு போட்டு தொழில் பண்ணது, இது எல்லாமே கொஞ்சம் கை மேல பலன் கொடுக்காம கொஞ்சம் கையை கடிச்சது, கொஞ்சம் லாஸ் ஆச்சு, கொஞ்சம் விரயங்கள் ஆச்சுங்கிற மாதிரி இருந்த இருக்க இருக்கக்கூடிய காலகட்டம் நிறைந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து விட்டதை கொடுக்கக்கூடிய லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் குருவின் பார்வை பெறுவதும் ராசி அதிபதி ராசியையே பார்ப்பதும் ஆறாம் இடத்திலிருந்து விலகிறதும் அருமையான ஒரு விசேஷம். ஸோ இதனால பாத்தீங்கன்னா இழந்த எல்லாமே திருப்பி பெறக்கூடிய அமைப்பு நல்லாவே வந்து லார்ஜ் குவான்டிட்டிஸ்ல ஓரளவுக்கு நல்லாவே வந்து மேல வரக்கூடிய அந்த பண வரவா இருந்தாலும் சரி, வெளிநாடு வெளிமாநிலம் முயற்சியா இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் முதலீடா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இரட்டிப்பு லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்துல ராஜோகாதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலேயே ராஜோகாதிபதியோட சனியோட சேர்ந்து நீடித்திருக்கிறது எந்த விதத்திலையும் தப்பில்லை, அது நல்லா இருக்கு. மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் மீனத்துக்கு போய் உன்னமே பலம் சேர்க்கிறார் சுக்கிரன். சோ சுக்கிரனோட அமைப்பு நல்லா இருக்கு, புதனோட பெயர்ச்சி நல்லா இருக்கு. புதன் இருபத்தி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா மகரத்துக்கு போகிறார். மகரத்துக்கு போய் எட்டாம் வீட்டுக்கு போய் குரு பார்வை பெறுகிறார். சோ அதுவுமே ஒரு அருமையான ஒரு விஷயம்தான். சோ மிதுன ராசிக்காரர்கள் வந்து போன்ற நாலு மாசமாக செய்த உழைப்புக்கும் முயற்சிக்கும் எக்ஸ்பெரிமெண்டேஷனான சில வேலைகளுக்கும் தக்க ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு மாத ஒரு காலகட்டத்தின் முதல் மாதமாக, ஒரு ஃபவுண்டேஷன் மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும் என்று நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ஸோ ஆறாம் வீட்டு அதிபதி வந்து வீக்கா இருக்கிறது, நீச்சமா இருக்கிறது தவறில்லை. இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சம்டைம்ஸ் குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி பணத்துல டக்குன்னு செலவாகிறது, ஒரு எதிர்பாராத ஒரு செலவு, அது மாதிரி விஷயங்களை கொடுக்குமே ஒழிய, அதே சமயத்துல செவ்வாய் நீச்சம் பார்வை எட்டாம் இடத்திலும் லக்னாதிபதியாகிய ராசி அதிபதியாகிய புதனையும் சூரியனையும் அப்பப்போ பாக்குறதுனால சில வயிற்று பிரச்சனைகள், சில உடம்பு தொந்தரவுகள் வந்துட்டு போயிட்டு போகலாம், அவ்வளவுதான் ஒழிய பெரிய பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஸோ சூரியனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி எல்லாமே வந்து சிறப்பா இருக்கும் பட்சத்துல ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நம்ம நல்லா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சிக்கு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்களான ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசாபுக்திகள் வைத்து இந்த கோச்சாரத்தை ஒப்பிடும் பொழுது ஒரு ஒரு வயதினருக்கும், அதாவது இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மூத்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்து இருபத்தைந்து வயது உள்ள இப்போதான் வாழ்க்கையில ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வயதில் இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இருக்கிறது. ஏன்னா குருவின் பார்வை லக்னாதிபதியை பெரும்பாலான நாட்களை வந்து புதனை வந்து குரு பார்க்கிறது வந்து ஜனவரி மாதத்துல ரொம்ப நல்லது. ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்கும், ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவை கொடுக்கும். இதுவரை பண நெருக்கடியில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகுறது, ஒரு ஒரு சுப லோன் வாங்கி அது மூலமா அபிவிருத்தி செய்வது, ஒரு ஃபண்டிங் பெறுவது, ஒரு விற்க முடியாத ஒரு இடத்தை விற்கிறது, திடீர் பண வரவு வர்றது, அது மூலமாக பெருத்த லாபம் அடையிறது, அது எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி அன்பர்களே, நான்கு கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் குரு பகவான் உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போகிறார் மே மாசம். இப்போ குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விரைய செலவுகள், ஆன்மீக செலவுகள், மருத்துவ செலவுகள், மனைவி விட்டு பிரிந்து வாழ்றது, கணவருக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், தொழில் ரீதியாக கொஞ்சம் இழப்புகள், அல்லது தொழிலுக்காக சொந்த ஊருட்டு வேற ஊருக்கு போய் தொழில் பண்ண வேண்டிய ஒரு இடம் மாற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். இந்த மேக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள வருவார். நம்ம ஃபஸ்ட்டு குருவினுடைய தன்மையை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். குரு அப்படின்னா ஒரு ஆசான், மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள், பொறுமை, நிதானம், புகழ், அதே போல் யோசிச்சு முடிவெடுக்கிறது, சகிப்புத்தன்மை, பரோபகாரம், இதெல்லாமே குரு அதற்கப்புறம் கொடுப்பார். பன்னெண்டுல இருக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அலைச்சல் திரிச்சல் எல்லாம் நிறைய கொடுத்துருப்பாரு. ஓஞ்சு உட்காந்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். இப்போ அந்த குரு மாறும் பொழுது ஒரு அமைதியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருவார். அப்போ இந்த குரு உங்களுக்கு லக்னத்துக்கு வரும் பொழுது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாகி குரு லக்னத்துக்கு வரும் பொழுது தொழிலில் கொஞ்சம் மாற்றங்களும், தொழிலில் ஒரு வளர்ச்சியும், திருமணம் சார்ந்த விஷயங்களும். ஏன்னா அவர் உங்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி லக்னம் ஏறும்பொழுது ராசி ஏறும்பொழுது திருமண வரன் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு உண்டு. குழந்தை பிராப்தம், பணவரவு, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல டல்லா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்துங்கிறது கர்மாஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கூட இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த கேது பகவான். கேது எங்க இருக்கார்? இப்போ நாலாம் வீட்டுல இருக்கார். நாலாம் வீட்டுல ஒரு நிம்மதியே இல்லைங்க. வீடு மன வீட்டுக்குள்ளேயே இருக்க தோண மாட்டேங்குது, நிம்மதியே இல்லை, மனசே சரியில்லை, ஆரோக்கியம் சரியில்லை, மருத்துவ செலவுகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக இது போயிட்டு இருக்கணும்.